Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம ஆதி வராகி யூடியூப் சேனல். வராகி அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு ஏகாதசி திதியும் இருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல வரக்கூடிய கடைசி ஏகாதசி திதி இருக்கு. அடுத்ததா இந்த நாள்ல பல அற்புதமான சேர்க்கைகள் இருக்குன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல இப்ப நான் சொல்ற மாதிரி புள்ளிய வச்சு இந்த வார்த்தைய மட்டும் நீங்க சொன்னாலே போதும், மின்னல் வேகத்துல உங்களுக்கு நிச்சயமா உடனடியா பலன் கொடுக்கும். நீங்க நினைச்ச காரியம் உடனடியா நிறைவேறும். அதுலயும் இந்த பரிகாரத்தோட ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான மூன்று வேண்டுதல்களை கூட ஒரே சமயத்துல நீங்க கேட்கலாம். வாங்க, இது என்ன பரிகாரம்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை குரு பகவான் மற்றும் குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இன்னைக்கு நமக்கு நிறைஞ்ச ஏகாதசி திதி இருக்கு. இந்த ஏகாதசி திதி பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். குபேரர் பெருமாளுக்கு செல்வத்தை கொடுத்தவருங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இப்படிப்பட்ட குபேர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த வியாழக்கிழமை நாளோட சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள்ல நமக்கு பதினொன்னு பதினொன்னுங்கிற சேர்க்கையும் இருக்கு. இன்னைக்கு நமக்கு மார்கழி மாசம் பதினொன்னாம் தேதி. இந்த ஏகாதசி திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய பதினொன்னாவது திதி. அந்த வகையில பதினொன்னு பதினொன்னுங்கிற சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு சுவாதி நட்சத்திரம் இருக்கு. இந்த சுவாதி நட்சத்திரம் நரசிம்மரோட வழிபாட்டுக்கு உகந்தது. ராகுக்குரிய நட்சத்திரம் இந்த சுவாதி. நரசிம்மரோட வழிபாட்டுக்கு உகந்த சுவாதி நட்சத்திரம் வியாழக்கிழமை நாள்ல, அதுவும் ஏகாதசி திதி இருக்கக்கூடிய நாள்ல வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான அமைப்பு நமக்கு திரும்பி வரவே வராது. அதாவது பதினொன்னு பதினொன்னுங்கிற சேர்க்கையும் வியாழக்கிழமையோட சுவாதி நட்சத்திரத்தோட சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதியும் நமக்கு திரும்பி வரவே வராது. அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தீராத பண கஷ்டம் இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா என் வீட்டுல யாராவது ஒருத்தர் கெட்ட பழக்கத்துக்கு அடிமையா இருப்பாங்க. இப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுறதுக்கான வழி என்னன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு நிறைய பேரு. நம்ம கமெண்ட் பாக்ஸ்லயே நிறைய பேர் கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குன்றவங்க இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாள்ல வரக்கூடிய ராகு கால நேரம், அதாவது மத்தியானம் ஒன்னு முப்பது மணில இருந்து மூணு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க எங்க இருந்தாலும் ஒரே ஒரு நிமிஷம் நரசிம்மரை உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுக்கு நீங்க சுத்தமா இருக்கணும், உங்க வீட்டுல இருக்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. மனசுக்குள்ளதான் பிரார்த்தனை செய்ய போறீங்க. ஏன்னா இந்த சுவாதி நட்சத்திரம் ராகுவுக்கு உகந்தது. இந்த ராகு பகவானால ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் குறையறதுக்கு இந்த நாள்ல ராகு கால நேரத்துல நரசிம்மரை நினைச்சு ஒரு நிமிஷம் நீங்க பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. சரி, இந்த வீடியோல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய முக்கியமான மூன்று வேண்டுதல்கள் உடனடியா நிறைவேறதுக்கு இந்த நாள்ல செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஒரே ஒரு பரிகாரத்தை தான் சொல்ல போறேன். ஆனாலும் சுத்தமா இருக்கிறவங்க எப்படி செய்யணுங்கிறத பத்தியும் மத்தவங்க எப்படி செய்யணுங்கிறத பத்தியும் ரெண்டு விதமா சொல்ல போறேன். இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். அதாவது நீங்க சுத்தமா இருக்கீங்க, உங்க வீட்டுல இருக்கீங்கன்னா இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க செய்யுங்க. மத்தவங்க, அதாவது பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருக்கு, இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருக்கீங்க, அப்படி இல்லைன்னா பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு உங்களுக்கு இருக்கு, அப்படி இல்ல உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருக்கீங்கன்னா இப்ப நான் சொல்ல போற பரிகாரத்தை இந்த நாள்ல சாயங்காலம் அஞ்சு மணில இருந்து நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். சரி, அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நமக்கு கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் கட்டாயமா தேவைப்படும். கொஞ்சம் பெரிய பேப்பரா எடுத்துக்கோங்க. அதாவது ஏ ஃபோர் சைஸ்ல நமக்கு பேப்பர் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பேப்பர் எடுத்துக்கிறது நல்லது. இப்போ இந்த பேப்பர்ல எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். பால் பாயிண்ட் பென் கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, இது ரெண்டுல எதை வேணாலும் இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா இந்த பரிகாரத்துக்கு நமக்கு ஒரு பேஸ்ட் தேவைப்படும். கொஞ்சமா மஞ்சள் தூளை எடுத்து அதை தண்ணீர்லயோ ரோஸ் வாட்டர்லயோ மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்டா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம்னு கேட்டீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்கும் நிறைவேறாத ஏதோ ஒரு ஆசை, ஏதோ ஒரு வேண்டுதல் இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு வேண்டுதல் இருந்தாலும் சரி, அது பணம் சம்பந்தப்பட்ட வேண்டுதல், அதாவது பண கஷ்டம் தீரணும், வறுமை நீங்கணும், கடன் பிரச்சனை தீரணும், கொடுத்த பணம் திரும்பி வரணும், வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு, செய்கின்ற தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்கு, ஆக மொத்தம் பண கஷ்டம் தீர்றதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, கணவர் கெட்ட பழக்கத்துல இருந்து விடுபடுறதுக்கு, அதே மாதிரி திருமணம் நடக்கிறதுக்கு, வேலை கிடைக்கிறதுக்கு, குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்கு, இன்னும் சொல்ல போனா குழந்தைங்க மொபைல் அடிக்ஷன்ல இருந்து வெளியில வர்றதுக்காக கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னும் வெளியில சொல்ல முடியாத கஷ்டம் உங்களுக்கு எதுவா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரே சமயத்துல மூணு வேண்டுதலை நீங்க வைக்கலாம். உங்களுக்காகவும் வேண்டுதல் வைக்கலாம், உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்காகவும் வேண்டுதல் வைக்கலாம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல நீங்க சுத்தமா இருக்கீங்கன்னா உங்க பூஜை அறையை ரெடி பண்ணி எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்கை ஏத்தி வச்சுட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. மத்தவங்க உங்க வீட்டுல, அப்படி இல்லைன்னா ஆபீஸ்ல, அப்படி இல்லைன்னா உங்க சொந்தக்காரங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கிற மாதிரி எனர்ஜி சர்க்கிளை வரைஞ்சுக்கோங்க. இந்த எனர்ஜி சர்க்கிள்ல முதல்ல பெயரையும் பிறந்த தேதியையும் எழுதணும். அதாவது யாருக்காக இந்த வேண்டுதல் வைக்கிறீங்களோ அவங்களோட பெயரையும் அவங்களோட பிறந்த தேதியையும் எழுதிக்கோங்க. இப்ப நீங்க மூணு வேண்டுதல் வைக்க போறீங்க. மூணு வேண்டுதலும் மூணு பேருக்காக தனித்தனியா வைக்க போறீங்கன்னா இந்த ஒரே சர்க்கிள்ல மூணு பேரோட பெயரையும் எழுதி அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தையும் நீங்க எழுதிக்கோங்க. அடுத்ததா மூணு வேண்டுதலும் ஒரே ஒருத்தவங்களுக்காக தான் வைக்கிறீங்கன்னா அந்த பேரை ஒரு முறை மட்டும் எழுதினா போதும். இப்படி பெயரையும் பிறந்த தேதியையும் எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய மூணு முக்கியமான வேண்டுதலை ஒரே வார்த்தையில எழுதிக்கோங்க. இப்போ கடன் பிரச்சனை இருக்குன்னா பணம்னு சொல்லி மட்டும் எழுதினா போதுமானது. அதே மாதிரிதான் நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க ஆரோக்கியம்னு எழுதிக்கோங்க. கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணம், வேலை, இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல் ஒரே ஒரு வார்த்தையில நீங்க எழுதிக்கோங்க. இப்படி மூணு வேண்டுதலையும் எழுதினதுக்கு அப்புறமா அந்த பேப்பருக்கு பின்பக்கம் திருப்பிக்கோங்க. இப்ப நாம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா ஒரு பேஸ்ட், அந்த பேஸ்ட உங்க வலது கை மோதிர விரல் ரைட் ஹேண்ட் ரிங் ஃபிங்கரால தொட்டு இந்த பேப்பருக்கு பின்பக்கம், அதாவது பேப்பரோட முன்பக்கம் நாம எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சு நம்ம முக்கியமான மூணு வேண்டுதலை எழுதி வச்சிருக்கோம். அந்த பேப்பருக்கு பின்பக்கம் ஒரு புள்ளிய வைங்க. எந்த இடத்துல வேணாலும் நீங்க வைக்கலாம், இதுல எல்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு புள்ளிய வலது கை மோதிர விரல்ல மஞ்சள் தூளை தொட்டு ஒரு புள்ளி வச்சுட்டு சுத்தமா இருக்கீங்கன்னா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. அந்த மந்திரம் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். சரி, மத்தவங்க என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, அதாவது பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருக்கு, பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கு, இல்ல இன்னைக்கு அசைவம் சாப்பிட்டு இருக்கீங்க, அப்படி இல்லைன்னா நீங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தோ ஆபீஸ்ல இருந்தோ இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா நீங்க மஞ்சள்ல தொட்டு ஒரு புள்ளிய வச்சுட்டு ஒன் ஒன் செவன் சிக்ஸ்ங்கிற பெருமாளோட எனர்ஜியை நமக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பரை சொல்லுங்க. இந்த மாதிரி அந்த பேப்பர்ல நூத்தி எட்டு முறை புள்ளி வச்சு நூத்தி எட்டு முறை அந்த மந்திரத்தையோ அப்படி இல்லைன்னா ஏஞ்சல் நம்பரையோ சொல்லுங்க.
இப்போ நூத்தி எட்டு முறை எண்ணிக்கை கணக்குக்கு என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய டைமண்ட் கல்கண்டு, கொண்டை கடலை, மொச்சை, ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரியான பொருட்களை எண்ணிக்கை கணக்குக்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த பரிகாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை நார்மலா எப்பயும் போல நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நூத்தி எட்டு சில்லறை காசுகளை கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்க பூஜை அறையில இருந்து இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா இந்த பேப்பரை மடிச்சு பெருமாளோட பாதத்துல நீங்க வச்சிருங்க. நீங்க வெளியில இருந்து இந்த பரிகாரத்தை செய்யறீங்கன்னா நீங்க உங்க ஹேண்ட்பேக்லயோ பர்ஸ்லயோ, அப்படி இல்லைன்னா பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துலயோ, ட்ரெஸ் மடிச்சு வச்சிருக்கக்கூடிய இடத்துலயோ நீங்க வச்சுக்கலாம். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா இது அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த பேப்பரை எடுத்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய செடிக்கு அடியில இருக்கக்கூடிய மண்ணுக்கடியில புதைச்சு வச்சிருங்க. செடிக்கடியில, மரத்துக்கடியில, இப்படி எங்க வேணாலும் நீங்க புதைச்சு வைக்கலாம். இப்ப சப்போஸ் உங்க வீட்டுல எந்த செடியும் மரமும் இல்லைன்னா என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு வெளியில இருக்கக்கூடிய மரத்துக்கடியில இருக்கக்கூடிய மண்ணுக்கடியில புதைச்சு வச்சிருங்க. ஒரு சிலருக்கு இதுக்குமே வாய்ப்பு இருக்காது. இப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, இந்த பேப்பரை தண்ணீர்ல ஊற வச்சுட்டு அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல ஓரமா நீங்க ஊத்தி விட்டுருங்க. அந்த தண்ணீர்ல ஊறி இருக்கக்கூடிய பேப்பரையும் கால்படாத இடத்துல ஓரமா நீங்க தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.